மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டுகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. யாருக்கு? இயேசுவுக்கு பசி வருது. அப்போ அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்தில் கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்த்தார். அத்திப்பழ காலமா இராதபடியால், சீசன் இல்லை. நம்ம நம்ம சொல்லணும்னா சீசன் இல்லை. சீசன் இல்லைன்னா என்ன இருக்காது? பழம் இருக்காது. இதானே இயல்பு. நல்லா கவனிங்க. அத்திப்பழ காலமா இராதபடியினால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது அவர் அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவர்கள் சீஷர்கள் கேட்டார்கள். நல்லா கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
இனி ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்துல கனி புசியாதிருக்க கடவன் என்று சொன்னாரு. சொல்லிட்டு அவர் சொன்னதை அவங்க சீஷர்கள் கேட்டாங்க. முடிஞ்சு. இப்போ அப்படியே சப்ஜெக்ட் போகுது. மறுநாள் பெத்தானியாவுக்கு போறாங்க இல்லையா? போயிட்டு எருசலேமுக்கு போயிட்டு திரும்ப வராங்க. வரும்போது பார்த்தா அவர் சொன்னார்ல, அந்த மரத்தை பார்த்து ஒரு விஷயத்த என்ன சொன்னாரு? இனி ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன் சொன்னா, ஒன்று அந்த மரம் அங்கே இருக்கக்கூடாது, கரெக்டா? அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் இருக்கணும், அப்படிதானே? அதுக்கு பேதுரு அதை கவனமாக மனசுல வச்சு பேதுரு சொல்றாரு பாருங்க. மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்தி மரம் வேரோட பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். அத்தி மரம் என்ன பார்த்தீங்க?
வேரோடு பட்டு.
வேரோட பட்டு போச்சு ஒரே நாள்ல. நல்லா கவனிங்க, ஒரே நாள்ல. பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்தி மரம் பட்டு போயிட்டு. ஆண்டவர் சபிச்சாரா? ஆண்டவர் என்னங்க சொன்னாரு? இனி ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்துல கனி புசியாத இருக்க கடவன் சொன்னது சாபம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி பார்த்தா நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம பேசுற வார்த்தைகளை கவனிங்க. என்னெல்லாம் சொல்றோம்? இது உருப்படாது, இது உருப்படாது, இது வேலைக்கே ஆகாது, சுத்தமா இல்லை, நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அவர் என்னங்க சொன்னாரு? இனி ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன் சொன்னது சாபம். நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிடுச்சுன்னு சொல்றான் பேதுரு. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அப்ப நம்ம நம்ம பேசுகிற போது எவ்வளவு கவனமா பேசணும். இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. வெளியில வருதுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா. நாம என்ன பேசுறோம், என்ன வார்த்தை பேசுறோங்கிறது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. அதனாலதான் பாருங்க, பைபிள்ல பைபிள்ல குறிப்பா சொல்லுது, பூலோகத்துல எவைகளை கட்டுவீர்களோ அவர்கள் பரலோகத்துல கட்டப்பட்டிருக்கும்.
Amen.
கவனிக்கிறீங்களா?
Hallelujah.
இங்க எதை கட்ட அவிழ்ப்புகிற அவிழ் அதாவது கட்ட அவிழ்க்கிறீங்களோ அது அங்கேயே என்ன பண்ணப்பட்டிருக்கான், கட்ட அவிழ்க்கிறோம். அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? உங்ககிட்டயும் என்கிட்டயும். எப்படிப்பட்டதா இருக்குது? வார்த்தையில இருக்கு.
Amen.
கவனிக்கிறீங்களா?
Amen.
அதிகாரம் எங்கெங்க இருக்கு?
வார்த்தைகள்.
வார்த்தையில. வேணுமோ வேணாவான்றதை டிசைட் பண்ண வேண்டியது நானு. நடக்கணுமா நடக்க கூடாதான்னு முடிவு எடுக்க வேண்டியது நானு. அல்லேலூயா.
Hallelujah.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது? எவைகளை இங்க பூலோகத்துல எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்துல கட்டப்பட்டிருக்கும்.
Amen.
எவைகளை பூலோகத்துல கட்டவிழ்க்கிறீங்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். கட்டுறதும் கட்டவிழ்க்கிறதும் எதுல நடக்குது? வாயால நடக்குது. அல்லேலூயா.
Hallelujah.
கவனிக்கிறீங்களா? வாயின் வார்த்தையால் நடக்குது. அப்போ இங்க ஆண்டவர் சொல்ற விஷயம், இனி ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்துல என்ன பண்ண மாட்டான், கனி புசியாது இருக்க கடவன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. மறுநாள் காலையில அது பட்டு போச்சு. பேதுரு நினைவு கூர்ந்து சொல்றான், ரபி நீங்க சபித்த அந்த அத்தி மரம் என்னாச்சு? வேரோட பட்டு போச்சு. அதுக்கு அவர் சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். அல்லேலூயா. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நல்லா புரிஞ்சுங்க, அவர் மரத்தை பார்த்து சொன்னார்ல, சொல்லிட்டு இப்ப எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கிறாரு, சீஷர்களுக்கு எடுக்கிறாரு. என்னன்னு எடுக்கிறாருன்னா, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே தன் இருதயத்துல என்ன பண்ணோம், தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்துல சந்தேகப்படாமல்
சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்
விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆகும். ஆமென். ஆதலால்.